நீங்க எதுக்கு பதறீங்க நான் கேக்குறேன் ஸ்டாலினுக்கு நாட்டுக்கு எவனுக்குமே அறிவே இல்லையா இருக்கக்கூடிய அறிவாளை ஏற்றுமதி பண்ணிடுறது இங்க கூட அறிவாளை ஏற்றுமதி பண்ணிட்டு அப்புறம் அங்க போய் அறிவு இறக்குமதி பண்றது இந்த வேலை ஏற்றிடுவாங்க நம்ம ஊர்ல சட்டமன்றம் கட்டுறதுக்கு ஜெர்மனிக்கு போனாங்க நமக்கு புரிய வேலை இங்க கட்டுறது ஆளே கிடையாது நம்ம நாட்டை பத்தி நமக்கே ஒரு இலக்காரமான நம்ம உண்டு ஆனா அந்த எண்ணம் இல்லாத ஒரு பத்து பர்சன்டேஜ்ல ஒரு பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்கன்னா அந்த ஒரு பர்சன்டேஜ் மக்களுமே ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பிஜேபி இருப்பாங்க இங்க சண்டை போறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டோம் அது முக்கியமாக திராவிட சித்தாந்த கூடுதல் உருவாக்கி இருக்கும் அதுதான் உங்களுடைய நான் சொல்றேன் ஸ்டாலின் அவர்களுடைய முதல் வசனம் என்ன வழக்கம் போல நாடே போச்சு அப்படின்னு பதவ ஆரம்பிச்சிட்டாரு ஐயோ நாட்டை காப்பாற்ற வேண்டியது நாம தான் நாட்டை ஓன்டர்ந்து உங்கள்கிட்ட காப்பாற்றது எங்கே வேலை நாட்டுக்கு ஒரு ஆபத்து உருவாயிருச்சு நாட்டுக்கு ஆபத்து ரொம்ப நாளாக உருவாக மட்டும்தான் ஆனால் வந்த ஒன்றிய தேர்தல் வாக்குறுதல் ரிலீஸ் ஆனதுமே நாட்டுக்கு ஆபத்து பாஜக உருவாயிடுச்சு வாங்க காப்பாற்றுவோம் இருக்கிற ஆபத்தை உங்களால் ஸோ அந்த ஆபத்து என்னன்ற விஷயத்தை நான் சொல்லி அதில் இருந்து ஆரம்பிக்கிறேன் ஸ்டாலின் சொல்லட்டும் ஸ்டாலின் இருக்கிறது கொளத்தூர் தொகுதி இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வெளியே அங்கேருந்து ஆரம்பிக்கிறேன் தேர்தல் வாக்குறுதியில் இருபத்தி மூணா தேர்தல் வாக்குறுதி ஐம்பத்தோராது பக்கத்தில் பாஜக ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க நீங்கள் யூசிசி அதாவது என்ன சொல்ல யூனிஃபார்ம் சிவில் கோட் அது இதுன்னு சொல்லுவீங்க அதெல்லாம் காமன் எல்லாருக்கும் தெரியும் ஆனா அதுல இருக்கிற முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்றீங்க ஓபன் லேண்ட் ஃபில் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வெளிப்புறங்களை குப்பையை கொட்டி நிரப்பி வைக்கிற வேலை இருக்கு அது இல்லாம நகரங்களை உருவாக்குறோம்னு பாஜக வாக்குறுதி கொடுத்துருக்கு அது ஏன் சென்னைக்கு முக்கியம் சொல்றேன் மத்திய சென்னை மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த சென்னைக்கு ஏன் முக்கியம் சொல்றீங்க அதுல இருந்து ஸ்டாலினை கேட்கவும் ஆரம்பிக்கிறேன் என்ன ஆபத்து நீங்க உருவாக்குறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இங்க நகரமயமாக்கல் கொஞ்சம் பெருசு ஆகிட்டு போது குப்பையை கொண்டு போய் கொட்டுறதுக்கு இவங்க எடுத்த செலக்ட் பண்ண இடம் வந்து கொடுங்கையூர் கொடுங்கையூரில் போய் கொட்டாங்க இப்போ கொடுங்கையூரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வடசென்னை மக்கள் சொல்கிறேன் அதில் கூடுதலாக சொல்கிறேன் வடசென்னை மக்கள் இருபத்தி நாலுமும் எப்போவுமே சரி எம்டி தேர்தலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஓட்டு போட்டது திமுகவுக்கு ஆனால் குப்பை கொட்டு நினச்சா திமுக வடசென்னை போய் கொட்டு நினச்சேன் அப்பயே திமுகவுடைய புத்தி என்னன்னு வடசென்னை மக்களுக்கு புரிஞ்சுருமா இல்லையா அதுக்கடுத்து இருபத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு வருஷமா கொட்டிச்சிருக்கான் அங்க இருக்கிற குப்பையோட அளவு மட்டும் சுமார் அறுபத்தாறு புள்ளி சுமார் அறுபத்தாறு புள்ளி ஆறு லட்சம் சும்மா அறுபத்தாறு புள்ளி ஆறு லட்சம் டன்னு அந்த அளவுக்கு குட்டி வச்சிருக்கான் எவ்வளவு இருக்கும் பாத்துக்கங்க அது ஒரு மைனிங் செக்டார் வந்து அள்ளி சுத்தம் பண்ற அளவுக்கு நிலைமை மோசம் ஆனா ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஸ்டாலின் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க ஒவ்வொரு முறையும் நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களா இல்லையா அந்த வடசென்னை மக்களுக்கு அந்த கொடுந்தூர்ல இருக்கக்கூடிய அந்த குப்பையை நாங்க அகற்றோம்னு சொல்லி கடந்த இருபது வருஷமா வாக்குறுதி கொடுக்குறீங்க

ஆனா ஒதுக்குறாங்க அந்த இடத்த சுத்தம் பண்றதுக்கு முனைப்பு காட்டுனதே பாஜக தான் அத வாக்குறுதியா உள்ள கொடுத்ததா பாருங்க அத மட்டும் கிடையாது எல்லா நகரங்களும் இதான் நிலைமை அந்த எல்லா நகரங்களையும் சுத்தப்படுத்துன்னு நினைச்சாங்க பாருங்க தான் வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் தான் சுத்தமா இருக்கணும் தான் நாடு சுத்தமா இருக்கணும் என ஒருத்த சுத்தப்படுத்த சுத்தத்தை பத்தி யோசிக்கிறானோ அவனுக்கு நல்ல ஒழுக்கங்களும் சேர்ந்து வரும் அதான் ஆட்சியாளர்களுக்கு தேவையானது நீங்கள் அதான் நான் சொல்லுவேன் அந்த ஓப்பன் லேண்ட் ஃபில் ஃப்ரீ இருக்கு இல்லையா இந்த மாதிரி சிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான வாக்குறுதி கொடுத்துருக்காங்க இதன் மூலமாக பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டில் எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்குதுன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது பாஜக நரேந்திர மோடி தலைமையான ஒரு அரசுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமாக எப்போ வாக்கு கேட்க முடியுது இல்லாட்டி ஆதரவு தெரிவிக்க முடியுது அப்படின்னா அவங்க ஒவ்வொரு முறையும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் இருக்கு அந்த வாக்குறுதிகளை தவறாம நிறைவேற்றுறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க யார் மாத்தி போறதே இல்லை ஆர் எஸ் ஒரு மூத்த தலைவர் ஒருத்தர் சொன்னாரு இப்படி சொன்னார் பாஜக உலகத்தை பரிசுத்தமான கட்சி நான் சொல்லல ஆர்எஸ்எஸ் எஸ் மூத்த முடியாது ஆனா நாட்டை இன்னைக்கு நிர்வகிக்கக்கூடிய நாட்டை தகுதியா நடத்தி கொண்டு போய் அடுத்த நூறு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு பார்வை இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜக தான் எல்லா பேருமே யோக்கியம் நம்ம சொல்லலை

நாடு நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் அந்த எண்ணம் இருக்கு பாருங்க அது இருக்கிறவே ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அது இருக்கிறவே அரசியல்கள் வரணும் அப்ப நாடு உருப்பட்டுரும் அது இல்லாத கூட்டம் தான் எங்க உட்காந்து இருக்குது திமுக உட்காந்து உங்களால நாடுக்கு ஆபத்து வந்து இருக்குது நீங்க எதுக்கு பதறீங்க நான் கேக்குறேன் ஸ்டாலினுக்கு இப்ப அந்த குடிநீர்களுக்கு குப்பையில இருந்து அடுத்து அப்படி வரேன் இப்போ இது மாதிரி விஷயங்கள் வரும்போது அதாவது நாட்டுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும் ஏதோ ஒரு தீர்வு தேவை ஒரு பிரச்சனை இருக்கு உடனே ஜெர்மன் டெக்னாலஜி டெக்னாலஜி இல்லாட்டி இல்லாட்டி பிரிட்டிஷ்க்கு ஜப்பான் அறிவே இல்லையா இருக்கக்கூடிய ஏற்றுமதி ஏற்றுமதி பண்ணிடுறது அப்புறம் இறக்குமதி இந்த நம்ம சட்டமன்றம் கட்டுறதுக்கு கட்டத்துக்கு போனாங்க நம்ம இந்த புரிய வேலை கட்டுறதுக்கு ஆளே கிடையாதா அந்த அந்த என்ன உள்நாட்டு கண்டுபிடிப்புகளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய முதலாவது கட்சி எதுனா பாஜக உறுதியாக சொல்லுங்க இன்னைக்கு வெளியாகக்கூடிய நீங்க வேணா போய் எடுத்து பார்த்து எழுபத்தி பக்கம் இருக்கக்கூடிய பாஜக தேர்தல் அறிக்கையில பன்னெண்டு இடங்கள்ல உள்நாட்டு கண்டுபிடிப்புக்கான முக்கியத்துவத்தை கொடுத்துருப்பாங்க அது எல்லா இடங்களும் தெளிவுபடுத்துறாங்க விவசாயிகள் பிரச்சனை ஆரம்பிக்கும் போது மீனவர்கள் பிரச்சனை தொடும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மீனவர்களுக்கு அந்த எல்லை பிரச்சனை ஆரம்பிக்கும் விவசாயிகளுக்கு அந்த நிலம் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும் இது எல்லாமே நாங்கள் சேட்டலைட் டெக்னாலஜி மூலமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஒரு சாதுரியமான ஒரு கூர்மையான தீர்வை கொடுக்க விரும்புறோம் ஆனா உள்நாட்டினுடைய கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி அதான் இப்படி அப்ப உள்நாட்டின் கண்டுபிடிப்புல உள்நாட்டுடைய மூளையை பயன்படுத்த விரும்புறாங்க இததான் மாணவர்கள் புரிஞ்சுக்கணும் எப்ப படிச்சு எல்லாம் வெளியே போய் நினைப்பாங்க ஆனா பாஜக வந்த இந்த பதினஞ்சு வருஷங்கள்ல இந்த பத்து வருஷங்கள்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் திரும்ப இந்தியா திரும்புறதுக்கு ஒரு யோசனை இருக்கு அது எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேரால சாத்தியப்படுத்த முடியும் பாஜக முடிச்சிருக்கு முக்கியமாக நரேந்திர மோடி தலைமையில் இருந்து அரசாங்கம் முடிச்சிருக்கு அதனால சொல்றேன் நரேந்திர மோடி மீண்டும் அவரா இறங்க நினைக்கிற வரைக்கும் அவர் தான் பிரதமர் நீங்க அந்த பன்னெண்டாவது அந்த ஒட்டுமொத்த வாக்குறுதிகள் முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார் அது என்ன வாக்குறுதி அப்படின்னா இருக்கிறதுல அதிகப்படியான பொருள்கள் இறக்குமதி ஆகக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனிச்சோம்னா காது இயலாதோர் கண் சரியா பார்வையில்லாதோர் இது சம்பந்தமா குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்களே இவங்க சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் இருக்கையா அந்த தொழில்நுட்பம் அதிகம் இறக்க முடியாது அடையல அந்த குறிப்பிட்ட கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்துல நாங்க தீவிரப்படுத்த சொல்றாங்க இது எதுக்கு இந்த வாக்குறுதி சொல்லுங்க அப்ப நாட்டின் மீது இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன் மீதும் இந்த அரசாங்கம் மதிப்பு வைக்கிறது அது ஓட்டுக்காக கிடையாது இந்த நாடு நல்லா இருக்குன்றதுக்காக அது அந்த வாக்குறுதியை நம்மளால புரிஞ்சுக்க முடியலையா

நம்மளால முடியும் நம்மளால முடிக்கிறோம் இந்தியாவை செஞ்சு முடிச்சு கௌரவமா உட்கார நினைப்பாங்க அதனாலதான் நம்மளால வேக்சின் கண்டுபிடிக்க முடியும் கேட்டாலயா நீங்க அதுக்கான கட்டமைப்பு பத்தி நீங்க வெறும் வெறும் நீங்க இப்படி என்ன நினைப்பீங்க அப்ப வேக்சின் கண்டுபிடிச்சோம் அந்த மட்டும் யோசிப்பீங்க நீங்க அந்த வேக்சின் கண்டுபிடிக்கிற கட்டமைப்பு இருக்கு இல்லையா தயவுசெய்து சொல்ற இளைஞர்களுக்கு அது என்னன்னு கொஞ்சம் உட்காந்து யோசிங்க அதுக்கு நீங்க எந்த இடத்துல பார்க்கணும்னா ஐசிஎம்ஆருக்கு கீழே நேஷனல் அனிமல் ரிசோர்ஸ் அண்ட் பயோ ரிசர்ச் பயோ ரிசர்ச் ஒரு தனி டிபார்ட்மெண்ட் என்ஐஆர் எஃபிஆர் அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது நீங்க ஏதாவது வேக்சின் கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்க அதனுடைய நிலைகள் இருக்குல்ல அது எங்கேருந்து நீங்க போட்டு அதை சோதனை பண்ணிட்டு லாஸ்ட் அப்படி மனுஷனுக்கு பயன்படுத்தணும்னே அதுக்கான போதுமான முன் ஏற்பாடுகள் எப்படி இந்தியா வச்சிருந்துச்சு ஏன்னா இந்தியாவுக்கு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையான அரசு வந்ததுல கண்டுபிடிப்புகள் மிக மிக தீவிரமான அக்கறை இருக்கு அவங்களுக்கு அதனாலதான் அந்த வேக்சின் அந்த நிலத்தை வர முடிஞ்சிச்சு

கொள்ளையடிச்சுக்கிறது கூட இருக்கலாம் ஆனால் எந்த விஷயம் பறி போகக்கூடாது என்னை கேட்டீங்கன்னா அது மனித மூளை நம்மளுடைய குழந்தையோட மூளை ஒரு யூனிவர்சிட்டிக்கு இருக்கக்கூடிய முத்து போல இருப்பான் வைரம் போல இருப்பான் அவனை விட்டுட்டு நம்ம என்னது பண்ண போறோம் அவன் அமெரிக்கால இருபத்தஞ்சு லட்சம் சம்பளம் முப்பது லட்சம் சம்பளம் போனா அது அவன் தப்பு கிடையாது அவன் குடும்பத்துக்கான தேவை இருக்கும் அவனுக்கான அவனுக்கு அதுக்கான உரிமை உண்டு ஆனா அதுக்கான வாய்ப்பை இங்கே அவன் போதும் செய்யறான் அந்த வாய்ப்பை உருவாக்குன்ற ஒரு அரசாங்கம் வந்துச்சா

இவங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா அந்த வாக்குறுதி பாட்டாளி மக்களுக்கு இல்லையா இதெல்லாம் எத்தனை நம்ம யோசிச்சு பாருங்க ஒரு காய்கறி வைக்கக்கூடிய ஒரு மீன் விற்கக்கூடிய நபர்களுக்கு சொல்லி புரிய வச்சுருக்க முடியும் ஆனால் இங்கே இருக்கிற திமுக என்ன தோணும் தூக்கி போடுற குவார்ட்ரை அடுத்த ஆயிரரூவா ரெண்டாயிரம் ரூபா எப்படி மக்களை அடிமையாக்குறது எப்படி மக்களை கூறுக்கு புத்தியில் தனக்கு தேவையான வளர்ச்சிக்கிறது அந்த புத்தியில் தானே அவங்க வளர்ச்சி போட்டுருக்க அறுபது வருஷமாக இதே வாக்குறுதியை கொடுத்து தெரியல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்திலிருந்து வடசனி குழந்தை ஓட்டு போட்டுருக்காங்க எல்லா எம்பி நீங்க ஜெயிச்சிருக்க ஆனா என்ன பண்ணிருக்க குப்பை ஆகி வச்சிருக்க மனசாட்சியே கிடையாது உனக்கு இந்த இடங்கள்ல பார்க்கும் தான் இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கணும் அவசியம் ஒன்றும் கிடையாது பிஜேபி ஆனா பிஜேபிக்கு நாட்டின் மீது அக்கறை இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை ஏத்துக்கணும் நினைக்கிறான் அதுக்கப்புறம் மக்கள் தவிர நினைக்கிறான் இல்ல எல்லா தரப்பு மக்களும் மிக முக்கியமாக நாடு நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் நாம தான் சிறப்பான ஆட்சி கொடுப்போன்னு நம்பகத்தன்மையை உருவாக்கணும் அதற்காக செயலாக்கத்திலும் இருக்கக்கூடிய நீண்ட கால திட்டம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எனக்கு தெரிஞ்சு தற்போதைய நிலைமையில பாஜக மட்டும்தான் ஒருவேளை காங்கிரஸ் அப்படி ஒரு காலத்தில் இருந்துச்சுன்னா நான் நிச்சயம் பாராட்டுவேன் தற்போது பாஜக இருக்குது நரேந்திர மோடி அவர்கள் இருக்குது எனவே நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் ஓட்டு போட முடியும் நமக்கு இருக்கிற நல்ல விஷயம் என்ன தெரியுமா கடைசி சொல்லிட்டு போக ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போடும்போது நான் மட்டும் ஒத்தாலா சண்டை போட்டுருமா தரும் இந்த சோஷியல் மீடியாவில் அவர் வருத்தமாக இருக்கும் ஏன்னா மொத்தமாக வந்து கற்றுக்கிறதுன்னு கற்றுவானுங்க சொல்லவே தேவையில்ல திமுக ஓகே அசிமலை வார்த்தை நல்லாவே வரும் அவன் பொறப்பே எப்படி தரப்பான்னு வச்சுங்க கையா கையா கையை கழிட்டுவான் நானும் பக்கம் பக்கமாக எழுதுவோம் அப்போல்லாம் கொஞ்சம் நடைப்பேன் இது எப்படி திருந்தோம் எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் உருவாகி உருவாகி நிறைய பேர் என்ன அப்போ ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க மாராசு உங்களுக்குலம்பு நெட்ல வரலையா உங்களை எவ்வளோ குழம்பு ட்ரை பண்ணலையா அந்த அளவில் மெஸ்ட்வானுங்க நீ முடிஞ்சதை பார்த்துக்கடாண்டுவேன் அது உண்மைதான் தான் ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாற்றம் உருவாகி இன்னைக்கு தீவிரமா திமுக ஒரு பெரிய கூட்டமே உருவாயிரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உருவாயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு உருவாயிருக்கா நமக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னா இந்த இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உறுதியாக நடந்து கூட வந்துருவாரு எனக்கு அந்த பெரிய கவலையே கிடையாது ஆனா எனக்கு இருக்கு சந்தோஷம் என்னம்னா இங்க சண்டை போறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டோம் அது முக்கியமா திராவிட சித்தாந்தத்தை ஒட்டுமொத்த வீழ்த்திருக்காங்க அந்த கூட்டத்தை உருவாக்கிருக்கோம் அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ஸ்டாலின் நான் சொல்றேன் அதை வீழ்த்திய தீர்வும் நான் சொல்றேன் நன்றி